ஓம் சக்தி. பெங்களூரை சேர்ந்த அம்மு சரவணன் தம்பதிகள். இந்த அம்முவுக்குங்க ஒரு தங்கச்சி உண்டு, இருந்தது, இல்லை. அந்த தங்கச்சி நல்ல வசதியாக இருந்தாங்க. தங்கச்சி வீட்டுக்காரரு நல்ல வருமானம். அவங்க புதுசாக ஒரு பங்களா விலைக்கு வாங்கறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அவங்களும் அம்மா பக்தர்கள் தான். அம்மா அந்த பெண்ணுடைய கனவுல போய், மகளே ஏற்கனவே உனக்கு ரெண்டு பங்களா இருக்குது, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் மூணாவது பங்களா வாங்குற, வேண்டாம், அது பிரச்சனைக்குரியது, அங்கே அதை வாங்காதே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் கேட்கலைங்க. கேட்காம அந்த பங்களாவை கரையம் பண்ணிக்கிட்டாங்க. அதோடு நிற்கலைங்க, அந்த புதுசாக வாங்கின அந்த வீட்டுக்கு குடியும் போயிட்டாங்க. மறுபடியும் அம்மா கனவுல சொல்கிறாங்க, மகளே சொன்னோடைய ஏக்கம் இங்கே வந்துட்டேன், சரி பரவாயில்ல, ரெண்டே நாளில் பழையபடி இந்த இடத்த காலி பண்ணிட்டு உங்கள் பழைய வீட்டுக்கே போ, ஏற்கனவே நீ இருந்த அந்த பங்களாவுக்கு போய் அந்த பங்களாவுக்கே போ, இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. எச்சரிக்கைன்னு சொல்லிட்டு போனாங்க. இதையும் அவங்க கேட்கலைங்க. அடுத்த மூணாம் நாள் என்னாச்சுங்க, அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிட்டு செத்து போச்சு. அடுத்து பாருங்க, அது செத்த சும்மா இல்லைங்க, அதுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது. அது இந்த அம்மு ஃபேமிலியிலையுமே அம்மாவுடைய அம்மா இருக்கிறாங்க பாருங்க, அவங்களோட ஃபேமிலியிலையுமே பலவிதமான பிரச்சனைகள் உண்டு பண்ணி உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டு இருந்தது. எல்லாரும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம கண்ணீர் வடிக்கிறாங்க. இந்த நிலையில இங்க பாத பூஜைக்கு வந்து அம்மாட்ட கேட்குறாங்க. நம்ம குரு அம்மா சொல்கிறாங்க, ஆடி போகிறதுக்கு சரியா ஒரு மாதத்துக்கு முன்னாலேங்க வந்து கேட்குறாங்க, மகளே நூற்றி எட்டு வேப்பலை எடுத்து, எத்தனைங்க நூற்றி எட்டு நூற்றி எட்டு வேப்பலை எடுத்து ஒரு துணியில் முடிஞ்சு அதை கையில் வச்சுக்கிட்டு ஆடி போகிறதுல சுயம்புக்கு பால் அபிஷேகம் பண்ணுவீங்களா, அப்போ அதை கையில் வச்சுக்கிட்டு அதில் அப்படியே பால் ஊற்றி இந்த ப முடிச்சு மேலே உளுந்து பால் வந்து சுயம்பு தலையில் விழுகிற மாதிரி அப்படி அபிஷேகம் பண்ணு. அப்படி பண்ணி முடிச்சுட்டு அந்த வேப்பலை கொண்டு போய் வீட்டில் நல்லா அரைச்சி அது கூட சுயம்பு மீது அபிஷேகம் பண்ண பால் இருக்குது இல்லைங்களா, நம்ம தான் பாதி நிறுத்திக்கிறோமில்லங்க பிரசாதமாக, அந்த பாலை கூட சேர்த்திக்கோ, மஞ்சள் நீர் கூட சேர்த்திக்கோ, இது எல்லாம் கலந்து வீடு போகிறா தொழி நான் பார்த்துக்கிறேன்னு அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி இவங்களும் செஞ்சாங்க. செஞ்சு முடிச்ச முன்னாலேங்க எல்லா பிரச்சனையும் நீங்கியது. எப்பவும் போல குடும்பம் நிம்மதியாக இருக்குது. இப்படி பார்த்தீங்களா சக்தியிலே நம் கருணை கடல் பங்கார தெய்வம் எப்படியெல்லாம் செய்கிறாங்க பாருங்க. ஓம் சக்தி.